அழகாக தெளிவாக சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது நம்மை படைத்துவிட நோக்கம் அல்லாஹுவை வணங்க வேண்டும். வணக்கம் என்பது பல வகையிலே இருக்கின்றது. தொழுகையாக இருக்கின்றது, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி போன்ற தான தர்மங்கள் செய்வது, மற்றும் திக்ரு செய்வது, குர்ஆன் ஓதுவது, இது போன்ற பல வணக்கங்கள் இருக்கின்றது. அவைகளிலே இன்றியமையாத ஒரு வணக்கம் தான் தொழுகை. அந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லும் பொழுது வர்கோ மாறாக்கிய ருக்கு செய்பவரோடு நீங்கள் என்ன செய்யுங்கள், ருக்கு செய்யுங்கள் என்று சொல்கின்றான். யகூதிகளிடத்திலே தொழுகை இருந்தது, தப்சீர்களை எழுதுகின்றார்கள். யகூதிகளும் தொழுதார்கள், ஆனால் அவரிடத்தில் ருக்கு கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வணக்கத்திலே ஈடுபடக்கூடிய நமக்கு ருக்குவை அதிலே ஈடுபடுத்தியிருக்கின்றான். ஆகவே ருக்கு செய்பவர்களோடு இதற்கு தப்சீர்களை விளக்கம் எழுதுகின்றார்கள். இமாம் ஜமாத்தோடு ஜமாத்தாக தொழுக வேண்டும், ஜமாத்தோடு நீங்கள் தொழுகுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெல்ல தெளிவாக கூறுகின்றான். ஆகவே ஜமாத்தாக தொழுவதென்றால் நமக்கு ஒரு இடம் தேவை. அந்த இடம்தான் மஸ்ஜித். அந்த அடிப்படையிலே இன்று தக்வாவுடைய ஜும்மா பள்ளியை கட்டி முடித்திருக்கின்றார்கள், அதற்கு திறப்பு விழா செய்ய நடத்துகின்றார்கள் என்றால் இந்த ஊரிலே விசுவாச விசுவக்குடியிலே வாழ்கின்ற இஸ்லாமிய பெரியோர்கள் சகோதரர்கள் எல்லாம் ஜமாத்தோடு ஒரு இமாமுடைய பின்தொடர்ந்து தொழுகக்கூடிய ஒரு தொழுகையை தாங்களெல்லாம் கட்டாயமாக தொழுது வர வேண்டும். தங்களுக்கு ஒன்று இடம் தேவை என்பதற்கு இந்த பள்ளியை தாங்கள் கட்டியிருக்கின்றீர்கள். பள்ளி வாயிலை கட்டினால் மட்டும் போதாது. பேரு அன்பிற்குரிய பெருவுடைய சகோதரர்களே, இந்த பள்ளியினை ஹயாத்தாக்க வேண்டுமானால் ஒவ்வொரு தொழுகைக்கும் தாங்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும், வந்து தொழுகை நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் இந்த தொழுகை கட்டப்பட்டதனுடைய நோக்கம் நிறைவேறும். எங்கள் ஊரில் நாங்கள் பள்ளியாசலை கட்டிவிட்டோம் என்பதாக, திறப்புவிழா செய்துவிட்டோம் என்பதாக இருந்துவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னானே, வருபவமா ராக்கியின் ருக்கு செய்வரோடு நீங்கள் ருக்கு செய்யுங்கள், இமாம் ஜமாத்தோடு தொழுகல் என்று சொன்னானே, அந்த தொழுகை யார் நிறைவேற்றுகின்றார்களோ அவர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், தொழுகை யார் நிறைவேற்றினார்களோ அவர்கள் தீனை நிறைவேற்றியவர்கள், யார் தொழுகை விட்டுவிட்டார்களோ அவர் தீனை தகர்த்தவர்கள் என்பதாக. ஆகவே அன்புக்குரிய பெரியவருடைய சகோதரர்களே, இந்த தொழுகைக்காக வேண்டி கட்டப்பட்ட இந்த தக்வா பள்ளிவாசலை தாங்கள் ஹயாத்தாக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு பக்தருக்கும் தாங்கள் எந்த வேளை எங்கிருந்தாலும் தொழுகைக்கு வர வேண்டும். சில இடங்களிலே பார்க்கின்ற பொழுது ஜுமாவுக்கு மட்டும் வருவார்கள், வாரத்துக்கு ஒரு முறை, வருடத்திலே இரண்டு முறை, ஈதுல் அல்வாஹ ஈதுல் ஃபித்ர் இதை போன்ற இரண்டு பெருநாளுக்கு வந்து தொழுகை முடித்துவிட்டு சென்று விடுவார்கள். ஒரு சிலர்கள் ஜும்மாவுக்கும் வருவார்கள். ஆனால் அவ்வாறு இல்லாமல் ஈதுல் ஃபித்ருக்கு வருவதை போன்றோ ஈதுல் அல்லாஹுக்கு வருவதை போன்றோ வாரத்திற்கு ஒரு முறை ஜும்மாவுக்கு வருவது போன்று இல்லாமல் ஐங்கால தொழுகைக்கு உங்களுக்கு பாங்கு சொல்லி அழைக்கப்படுகின்ற பொழுது எங்கிருந்தாலும் தாங்களெல்லாம் பள்ளிவாயிலுக்கு வருகை தந்து இமாம் ஜாமாத்தோடு தொழுது இந்த பள்ளியை தாங்கள் சீரும் சிறப்புமாக தொழுகை மூலியமாக ஹயாத்தா கொண்டுவதாக உங்களிடத்தில் கேட்டு, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பள்ளி வாயிலை கட்டுவதற்காக வேண்டி யாரெல்லாம் எந்தெந்த வகையிலே உழைத்தார்களோ முயற்சித்தார்களோ பொருளாலும் உடலாலும் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீண்ட ஆயுளையும் நிரந்த பரக்கத்தையும் ஈமான் சலாமத்தையும் தந்து அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
விசுவக்குடி இக்ரா தீனியாத் மக்தப் மதரசாவின் மாணவி சமியா, தகப்பனார் பேர் அப்துல் நாசர். இச்சிறுமி அம்மாபாளையத்திலே நடந்த போட்டிகளில், பேச்சு போட்டிகளிலே முதல் மதிப்பெண் முதல் பரிசை பெற்ற சிறுமியாக இருக்கின்றார்கள். அவர்களை அவர்களுடைய தரத்தை இந்த விசுவக்குடி இக்ரா தீனியாத் பாடசாலையினுடைய கல்வி போதனையின் தரத்தை உங்களுக்கு எடுத்துரைப்பதற்காக வேண்டி, சான்றாக உங்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி அச்சிறுமியை மீண்டும் உங்களுக்கு முன்னால் சொற்பொழிவாட்டுவதற்கு அழைக்கின்றேன்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم. சாந்தியும் சமாதானமும் அருமை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும் நபிமார்களின் மீதும் அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்களின் மீதும் உலகில் உண்டான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கின்ற நாம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் நீங்காமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக அல்லாஹ்வின் முகவனான என் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, நான் இந்த அவையிலே பேச இருக்கின்ற தலைப்பு மார்க்க கல்வியின் சிறப்பை பற்றி. மார்க்க கல்வியை பற்றி உங்களுக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் மேலே ஓதி காண்பித்த ஆயத்திலே அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுகிறான். குல் ஹல் யஸ்தவில் லஸீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். கற்றவர்களும் கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாவார்களா? அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு அக்பர். இந்த ஒரு ஆயத்திலே அல்லாஹு தஆலா மார்க்க கல்வியின் சிறப்பை பற்றி கூறி முடித்து விட்டான். இதை விட மார்க்க கல்வியின் சிறப்பை பற்றி கூற தேவையில்லை என நான் நினைக்கிறேன். இருந்தாலும் பேச வேண்டிய அவசியம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், துலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். கல்வி கற்பது கல்வி கற்பது ஒவ்வொரு முஸ்லிம் மீது கடமையாகும். ஏன் அவ்வாறு சொல்ல வேண்டும்? ஒரு மனிதன் குழந்தையாக பிறந்தது முதல் தவறும் வயதில், பிறகு அக்குழந்தையை எவ்வாறு நடத்த வேண்டும், பிறகு அக்குழந்தை விவரம் தெரிந்து வளரும் வயதில், பிறகு சிறு பிராய வயதில், பிறகு வாலிப வயதில், பிறகு அவர் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க தகுதியான வயதில், பிறகு பெற்றோரான வயதில், பிறகு வயோதிக வயதில், ஆக மொத்த இவ்வுலக வாழ்க்கையில் இறைவனுக்கு பிடித்தவனாக வாழ்வதற்கு வாழ்க்கையின் எல்லா தருணத்திலும் மார்க்க கல்வி தேவை. மார்க்க கல்வி இருந்தால்தான் அவன் மனிதனாக, அதிலும் புனிதனாக கருதப்படுவான். வாருங்கள், மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வோம். சஹாபாக்களை பற்றி ஒரு சிறு அலசல். சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பட்டறையில் உருவாக்கப்பட்டவர்கள். அவர்கள் நபி அவர்களின் பாடசாலையில் கல்வி கற்றதினால் தான் நமக்கு மட்டுமல்ல, இவ்வுலக அழியும் வரை வரும் முழு சந்தத்தினருக்கும் ஹதீசுகளையும் சங்கை குர்ஆனையும் நமக்கு தொகுத்து தந்திருக்கின்றார்கள். அவர்கள் மட்டும் மார்க்க கல்வியை கற்கவில்லை என்றால் அவர்கள் சிறப்புக்குரியவர்களாக ஆகியிருக்க மாட்டார்கள். மேலும் நம் அனைவர்களுக்கும் குர்ஆனும் ஹதீஸும் கிடைக்காமல் போகிருக்கும்.
மார்க்க கல்வி என்று சொன்னதுடன் ஒரு சம்பவம் ஞாபகத்தில் வருகிறது. ஒரு முறை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபர்லான தொழுகைக்காக செல்லும் போது அவர்களுடைய தொழுகையை கெடுக்க வேண்டும் என திட்டம் தீட்டி வழிமறைத்து அபூ ஜஹல் சில கேள்விகள் கேட்க தொடங்கினார். அப்போது கல்வியின் தந்திரத்தால் அபூ ஜஹலுடைய மூளையை சில மணி நேரம் ஸ்தம்பிக்க வைத்தார்கள். மேலும் அந்த கேள்விக்கான பதிலையும் சிந்திக்க வைத்தார்கள். கல்வியின் பெட்டகத்தின் திறவுகோலான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபர்லான தொழுகைக்காக கல்வியின் பெட்டகத்தின் திறவுகோலான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இடத்தில் அபூ ஜஹல் கேட்டான், எந்தெந்த படைப்புகள் எல்லாம் முட்டையிடும் குட்டி போடும் என கேட்டதற்கு இரண்டே வரியில் உலகில் உண்டான எல்லா படைப்புகளும் கூறி முடித்தார்கள். நமக்கெல்லாம் வியப்பாக உள்ளதல்லவா? ஆம், பெரும் வியப்புத்தான். தங்களின் முகத்தில் தெரிகிறது. அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? காது மூடியிருக்கின்ற பிராணிகள் முட்டையிடும், காது வெளியே தெரிகின்ற பிராணிகள் குட்டி போடும் என பதில் கூறி தொழுகைக்காக சென்றார்கள். இதுதான் மார்க்க கல்வியாளர்களின் சிறப்பு. இதை மார்க்க கல்வி எவ்வளவு சிறப்பு மிக்கது என கூற தேவையில்லை என நான் நினைக்கிறேன். இருந்தாலும் கல்வியை பற்றி பேச கடமைப்பட்டிருக்கின்றேன். இரு உண்மை சம்பவத்தை கூறி என் உரையை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஒரு முறை எனது உறவினர் ஒருவருக்கு குழந்தை பிறந்தது. நானும் அங்கு சென்றிருந்தேன். குழந்தை பிறந்ததுடன் என்ன செய்ய வேண்டும் என தெரியாமல் இருக்கும் சமயத்தில் நான் கூறினேன், பிறந்த குழந்தைக்கு முதன் முதலில் வலது காதில் பாங்கும் இடது காதில் எகாமத்தும் கூற வேண்டும் என நான் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். என்னால் அப்படிப்பட்ட சட்டம் எப்படி கூற முடிந்தது? நான் நமது ஊர் விஸ்வக்குடியில் இருக்கின்ற இக்ரா தீனியாத் மக்தப் மதரசாவில் இரண்டாம் ஆண்டு மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றேன். என்னால் அப்படிப்பட்ட மார்க்க கல்வியை கற்றதினால் தான் அப்படிப்பட்ட மார்க்க சட்டம் கூற முடிந்தது. இறுதியாக வரலாற்று சம்பவத்தை கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நமக்கெல்லாம் இந்தியாவை ஆண்ட முகலாய ஆட்சியாளர்களை பற்றி தெரிந்து வைத்திருப்போம். இருந்தாலும் நினைவுபடுத்துகின்றேன். ஆரம்ப முகலாய மன்னர்கள் இடத்தில் மார்க்க கல்வி கண்ணியமாகவும் அதுவே உயிர் மூச்சாக கருதி தன் வாழ்க்கையை அமைத்து கொண்டதின் காரணத்தினால் அவர்களின் ஆட்சி சிறப்புக்குரியதாக இருந்தது. ஆனால் காலப்போக்கில் அவர்கள் மார்க்க கல்வியை ஒதுக்கி வைத்ததின் காரணத்தினால் நாம் இப்போ மார்க்க கல்வியை ஒதுக்கி வைத்து உலகம் முழுவதும் முஸ்லிம்கள் கேவலப்பட்டு உரிமை இழந்து மாண்டு கொண்டிருக்கின்ற இதே நிலை நம் முன்னோர்களான முகலாய சாம்ராஜ்யத்திற்கு ஏற்பட்டு இம்மண்ணை விட்டு மறைந்தார்கள். நஅூது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாமும் இது போல் என்னை போன்று இருக்கின்ற உங்களின் பிள்ளைகளை மார்க்க கல்வியை கற்ற சீமான்களாக ஆக்க வேண்டும் என துஆ செய்து துஆ செய்து இந்த அவையிலே அமர்ந்திருக்கும் என் உயிரினும் மேலான உலமா பெருந்தகைகள், என் உஸ்தாத்மார்கள், தங்கள் அனைவரையும் என்னை போன்ற மாணவ செல்வங்களை சன்மார்க்க சேவகனாக உருவாக்க வேண்டும் என பணிவாய் வேண்டி விரும்பி கேட்டவனாய் என் உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு பேச வாய்ப்பளித்த என் உஸ்தாத்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் எனது மனமார்ந்த தெரிவித்துக் கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.
மாஷா அல்லாஹ். இவ்விழாவிற்கு சிறப்புரை வழங்குவதற்காக வேண்டி நான் இரண்டு சிறப்பு பேச்சாளர்களை காண்பது போல் தெரிகிறது. அவ்வளவு ஒரு அழகான ஒரு பேச்சு. இவ்வளோ ஒரு இளம் வயதிலே அவ்வளோ அழகாக பேசக்கூடிய ஒரு பயிற்சியினை கொடுத்து அதை பக்குவமாக உள்வாங்கி உங்களிடத்தில் அழகாக பேசி சென்றிருக்கிறார்கள். சமியா இந்த ஒரு சிறுமியை எந்த அளவுக்கு முயற்சி செய்து அவர்களை உருவாக்கியிருப்பார்கள் என்பதை அவர்களுடைய பேச்சின் மூலமாக உங்களால் விளங்க முடியும் என்பதை நான் நினைக்கின்றேன். இதன் மூலமாக நாம் என்ன சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், இந்த ஒரு சிறுமி இந்த விசுவகுடினை ஊரிலே ஒரு சிறுமி மட்டும் இல்லை, இந்த ஒரு வாய்ப்பு எல்லா சிறுமிகளுக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் உண்டு. அது மட்டும் இல்லை, அவர்களையும் இது போன்ற ஒரு சிறந்த பேச்சாளராக உருவாக்க முடியும். உருவாக்குவதற்காக வேண்டி அதற்கான ஆசிரியர் பெரு பெருந்தகைகள் எல்லாம் தயாராக இருக்கின்றார்கள். செய்வது நீங்கள் செய்யக்கூடிய ஒன்றே ஒன்றுதான், உங்களுடைய குழந்தைகளை முழுக்க முழுக்க தயார்படுத்தி இக்ரா தீனியாத் பாடசாலைக்கு அவர்கள் குறித்திருக்கக்கூடிய அந்த நேரத்திலே மறக்காமல் தவறாமல் அனுப்பி வையுங்கள். தயார்படுத்துவார்கள். உங்களுடைய எதிர்காலமும் சிறக்க, உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலமும் சிறக்க இந்த சபையின் சார்பாக, இவ்விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய அனைவரின் சார்பாக துஆ செய்தவனாக அவர்களுக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன். இந்த அழகான அந்த பயானை கேட்டு இவ் இவ்விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய ஜனாப் மண்ணச்சநல்லூரை சார்ந்த அப்துல் லத்தீப் சாஹிப் அவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டு இந்த குழந்தையினுடைய எதிர்காலத்திற்காக வேண்டி நான் ஒரு சிறிய அன்கொடை நன்கொடையை கொடுக்கின்றேன் என்று கொடுத்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு விழாவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக உங்கள் முன் வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி மௌலானா மௌலவி தாவூத் அலி ஹசரத் அவர்கள், ஃபாசில் பாக்கு மன்பி அவர்கள் உங்கள் முன்னால் வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலாவின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய இந்த அவையின் தலைவர் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களே, சிறப்பு உலமாக்களே, உள்ளூர் வெளியூர் பள்ளி நிர்வாகிகளே, ஜமாத்தார்களே, தாய்மார்களே, குறிப்பாக இங்கு வந்திருக்கக்கூடிய தாய்மார்களிடத்திலே பல விஷயங்கள் பார்க்கலாம், கேட்கலாம், சுவைக்கலாம். இதையெல்லாம் தங்கள் தங்கள் வீடுகளிலேயும் அதுபோன்று அமைய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தையும் எண்ணிக்கொள்ள வேண்டும், அதில் உறுதி கொள்ள வேண்டும். குறிப்பாக எனக்கு முன்பதாக பேசிய சிறுமி சுமையா அவர்கள் அந்த பேச்சின் ஒரு தாத்பரியமான ஒரு உள்ளச்சத்தை தொடுகின்ற ஒரு வார்த்தை, நமது குடும்பத்திலே நமது வீட்டிலே இருக்கக்கூடிய குழந்தை இவ்வாறு பேச வைக்க முடியுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இக்ரா என்ற சிறப்பான இந்த மதரசாவிற்கு அனுப்பி வைத்தால் மட்டும்தான் அது முடியுமா? இல்லை, அல்ல. நீங்கள் சமுதாயத்தின் எந்த பள்ளியில் எந்த மதரசாவிலும் இது போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கத்தான் செய்கின்றது. அதில் நாம் உற்சாகத்தை தருவதில்லை. தாய்மார்களை குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆங்கில மோகத்திற்கு தருகின்ற ஒரு உற்சாகம், மதிப்பு, மரியாதை நமது மார்க்க கல்விக்கு தருவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை தாய்மார்களுக்கு மத்தியிலே நான் வைக்க விரும்புகின்றேன். இது இந்த ஊர் மாத்திரமல்ல, சமுதாயத்திலேயே சமுதாயத்திலேயே இது ரொம்பவும் ஊறி திளைத்து கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்கள். மார்க்க கல்வி இன்று ஒவ்வொரு ஊர்களிலிருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக சன்னம் சன்னமாக பிற்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. முக்கியத்துவம் தருகின்ற ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால் அதிலே உலக கல்விக்கு முக்கியத்துவம் தரும். உலக கல்வி தேவை, அது அவசியம், இல்லை என்று சொல்லவில்லை, வாதாடவில்லை, வழக்காடவில்லை. ஆனால் மார்க்க விஷயம் என்பது இன்று ஒவ்வொரு குடும்பத்திலும் பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதிலே இன்று சற்றும் நாம் சிந்திக்காமல் தூராக்கி விடுகின்றோம். நம்ம ஒவ்வொரு வீடுகளிலும் இன்று குர்ஆன் ஷரீஃப் ஓதப்படுவதில்லை. குர்ஆன் ஷரீஃப் கேட்பதற்கு நமக்கு நேரங்கள் இல்லை. வீட்டிலே இருக்கக்கூடிய திரையரங்கு என்று சொல்லக்கூடிய அந்த டிவி இல்லை என்றால் இல்லை இல்லாத வீடுகள் இல்லை. அது அல்லாமல் கையிலே மொபைல் இல்லாத ஆட்கள் இல்லை. சிறுவர்களும் சிறுமிகளும் இன்று இந்த மொபைல் போன்ற விஷயங்களிலே தன்னை ஆர்வப்படுத்திக் கொண்டு நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதிலே தாய்மாராகிய நாம், பெற்றோர்களாகிய நாம், முதியவர்களாகிய நாம் ஆலோசனை சொல்லப்படுகின்ற பொழுது நமது ஆலோசனைகளுக்கு கிஞ்சிற்றும் ஆதரவு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இதிலே கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு மத்தியிலே ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு அல்லாஹுவை வணங்கி வாழ்வோம். இந்த விஷயத்திலே நாம் இப்பொழுது பள்ளிவாசலை கட்டியிருக்கின்றோம். இந்த தக்குவா என்ற இந்த பள்ளி இறையச்சத்துடன் கூடிய இந்த பள்ளி மக்காவிலே நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் மேற்கொண்டு மதீனாவிற்கு சென்ற பொழுது ஹிஜ்ரத் மேற்கொண்டு முதல் முதலாக கட்டப்பட்ட பள்ளி அல் குபா பள்ளி. அந்த பள்ளி வாசலுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதற்கு முன்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டால் இது அல்லாஹ்வால் தக்வாவின் அடிப்படையிலே கட்டப்பட்ட முதல் பள்ளி குபா பள்ளி என்று சொல்லப்படுகின்றது. அந்த பள்ளி தக்வாவின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளியா இருந்தாலும் கூட இந்த விசுவக்குடி மாநகரிலே தக்குவாவின் அடிப்படையில் கட்டப்பட்ட இறையச்சமுள்ள ஒரு பள்ளி நாம் கட்டியிருக்கின்றோம். கட்டுவது மட்டும் அது அழகல்ல, அது அழகாக்குவது என்பது அலங்காரங்களை கொண்டு அல்ல, அதில் இறையல் ஒவ்வொரு வக்து தொழுகையிலும் அல்லாஹ்வை வணங்கி வாழ்வோம். அந்த உறுதி இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், சிறியோர்கள், வாலிபர்கள் ஒரு முயற்சி வைங்க, ஒவ்வொரு ஜமாத்திலும் கலந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை வணங்கி வாழ்வோம். அதை போன்று ஏழை எளியோருக்கு வழங்கி வாழ்வோம். இந்த வழங்குதல் என்பது முஸ்லிம்களுக்கு நிகராக வேற ஒரு சமுதாயத்தை சொல்லவே முடியாது. ஏன்னு சொன்னா போன தடவை புயல் ஒரு சுனாமி வந்தது, அதற்கடுத்து போன வருஷம் மழை வெள்ளத்தால் சென்னையே கதிகலங்கியது. அப்போது கொடுத்து வாழ்ந்தவர்கள் என்று சொல்கின்ற பொழுது முஸ்லிம் சமுதாயத்தை பார்த்து தான் சொன்னார்களே தவிர கொடுத்து வாழ்ந்த சமுதாயம்.